துலாம் ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு இருக்கார். அப்போ முதல்ல ராசிநாதன் நமக்கு ஆட்சி பலம் அடைஞ்சிட்டாலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவோம். நம்ம யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. யார் யார் நமக்கு பாதகமாக இருந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து ஸ்ட்ராங்காக நம்ம ஜெயிச்சிருவோம். அவங்கள கூட ஈக்குவலாக போட்டி போட்டு ஜெயிச்சிருவோம். ஆனால் வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் லைஃப்பில் நம்மளுடைய சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஒரு நேரம் நல்லா இருக்குதா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டைம் இது. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் டைம் இருக்குது. வெள்ளிக்கிழமைக்கு மேலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி ஞாயிறு நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே 12 குடையவன் என்று சொல்லக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு சுக்கிரனோடு இணைந்து உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அதே மாதிரி 9 குடையவன் தந்தைக்குரிய கிரகமான புதன் வந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறார். இப்போ இதில் என்ன நன்மை நமக்கு இருக்குது? நம்ம ராசியில் வந்து ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்துருக்குது. அது 12ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றாரு. இந்த கிரகம் நமக்கு என்ன செய்யும் பார்க்கும்போது, உங்கள் அப்பா வழியை சொந்தத்திட்டிருந்து என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். குலசாமி வழிபாட்டின் மூலியமாக நீ எந்த காரியத்தையும் சாதிச்சிடலாம்.